திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சுன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த 12 திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து 383 பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா 3ஆம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்கிளியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து 385. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. 4, 5, 6 இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 312 பாடல்கள். அதாவது 4ஆம் திருமுறையில் 113, 5ஆம் திருமுறையில் 100 பதிகங்கள், 6ஆம் திருமுறையில் 99 பதிகங்கள், ஆக மொத்தம் 312. 7ஆம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது 84. 8ஆம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து 12 திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் ஞானசம்பந்தர் அருளிய அற்புதமான திருப்பதிகங்கள் நம்ம ஒவ்வொரு வாரமும் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு ஞானசம்பந்தர் திருப்பாண்டி கொடுமுடி வருகிறார். அங்கு அவர் அருளிய பதிகம் பார்க்க போகிறோம். இரண்டாம் திருமுறை 69வது பதிகம், பண் காந்தாரம், தலத்திறைவன் மகுடேஸ்வரர் கொடுமுடிநாதர், இறைவி பன்மொழி நாயகி, தீர்த்தம் காவிரியாறு, தலவிருட்சம் வன்னிமரம்.
முதல் பாடல். பெண்ணமர் மேனியினாரும் பிறை புல்கு செஞ்சடையாரும் கண்ணமர் நெற்றியினாரும் காதமரும் குழையாரும் எண்ணமரும் குணத்தாரும் இமையவர் ஏத்த நின்றாரும் பண்ணமர் பாடலினாரும் பாண்டி கொடுமுடியாரே. பாடலுடைய பொருள்: மங்கை பங்கர் பிறைமதியை சூடிய செம்மை சடையர், நெற்றி கண்ணர், செவியில் குண்டலம் கொண்டவர், எண் குணத்தர், விண்ணோர் போற்றும் விகிர்தர், இசை கொள்ளும் பாடலில் விளங்கும் இறைவர் இவரே கொடுமுடியில் உறையும் பெருமான். இப்போ இரண்டாவது பாடல். தனைக்கணி மாமலர் கொண்டு தாழ் தொழுவார் அவர் தங்கள் வினைப்பகை ஆயின தீர்க்கும் விண்ணவர் விஞ்சையர் நெஞ்சில் நினைத்து எழுவார் துயர் தீர்ப்பார் நிறைவளை மங்கை நடுங்க பனைக்கை பகட்டு உரிபோர்த்தார் பாண்டி கொடுமுடியாரே. பாடலுடைய பொருள்: கொன்றை மலர் கொண்டு திருவடியை தொழுது போற்றும் அடியவர்களுக்கு வினை பகையாக மாறி தீமை புரியாதபடி காத்து அருள்பவர் ஈசன். விண்ணோரும் வித்யாதரரும் நெஞ்சில் நினைத்து போற்றிட துயரை அறுப்பவர் அப்பிரான். அவர் உமை அஞ்சுமாறு நீண்டும் பருத்துமுள்ள துதிக்கையுடைய யானையின் தோலை உரித்து போர்த்தி பாண்டி கொடுமுடியில் விளங்குகிறார். இப்போ மூணாவது பாடல். சடையமர் கொன்றையினாரும் சாந்த வெண்ணீரு அணிந்தாரும் புடையமர் பூதத்தினாரும் பொறிகிளர் பாம்பு அசைத்தாரும் விடையமரும் கொடியாரும் வெண்மழு மூவிலை சூல படையமர் கொள்கையினாரும் பாண்டி கொடுமுடியாரே. பாடலுடைய பொருள்: பாண்டி கொடுமுடியில் மேவும் இறைவன் சடைமுடியில் கொன்றை மலர் சூடியவர், மனம் வீசும் திருநீட்டினை பூசியவர், பூதகணங்கள் புடைசூழ விளங்குபவர், படம் விரித்தாடும் நாகத்தை இடுப்பில் கச்சையாக கட்டியவர், இடபக்கொடி உடையவர், ஒளி வீசும் மழுவும் மூன்று இலைகளை உடைய சூலத்தையும் படைக்கலன்களாக கொண்டவர். இப்போ நான்காவது பாடல். நரைவளர் கொன்றையினாரும் ஞாலமெல்லாம் தொழுதேத்த கரைவளர் மாமிடற்றாரும் காடு அரங்கா கனல் ஏந்தி மறைவளர் பாடலினோடு மண் முழவம் குழல் மொந்தை பறைவளர் பாடலினாரும் பாண்டி கொடுமுடியாரே. பாடலுடைய பொருள்: பாண்டி கொடுமுடியில் உறையும் இறைவன் தேன் கமழும் கொன்றை மாலை அணிந்தவர், உலகெல்லாம் தொழுது வணங்கி போற்றும் நிலையில் நஞ்சு அருந்திய திருநீலகண்டர், இடுகாட்டினை அரங்கமாக கொண்டு தீயினை கரத்தில் ஏந்தி மறைதிகழும் பாடலும் மண்ணாலான முழவும் குழலும் மொந்தையும் இசைத்து முழங்க பறை ஒலிக்க விளங்குபவர். இப்போ ஐந்தாவது பாடல். போகமும் இன்பமுமாகி போற்றி என்பார் அவர் தங்கள் ஆகம் உறைவிடமாக அமர்ந்தவர் கொன்றையினோடும் நாகமும் திங்களும் சூடி நண்ணுதல் மங்கை தன்மேனி பாகம் உகந்தவர் தாமும் பாண்டி கொடுமுடியாரே. பாடலுடைய பொருள்: இறைவன் தனு கரண புவனங்களோடு சேர்த்து எண்ண பெறும் போகமும் ஆகியவன், போற்றி தொழும் அடியார்களின் உடலை கோயிலாக கொண்டவன். அப்பிரான் கொன்றை மலருடன் அரவையும் மதியையும் சூடி உமையை ஒரு பாகம் கொண்டவன். அவன் பாண்டி கொடுமுடியில் உரைகின்றான்.
இப்போ ஆறாவது பாடல். கடிபடு கூவிள மத்தம் கமழ்சடை மேல் உடையாரும் பொடிபட முப்புறம் செற்ற பொருசிலை ஒன்று உடையாரும் வடிவுடை மங்கை தன்னோடு மணம்படு கொள்கையினாரும் படிபடு கோலத்தினாரும் பாண்டி கொடுமுடியாரே. பாடலுடைய பொருள்: நறுமணம் கொண்ட வில்வம் ஊமத்தம் ஆகியவற்றை சடையின் மேல் அணிந்தவராய் முப்புறத்தை எரித்து சாம்பலாக்கிய மேருமலையை வில்லாக கொண்டு திகழ்பவன் இறைவன். அப்பிரான் வடிவுடை நாயகி என்னும் நாமம் கொண்ட இறைவனோடு உடனாகி நறுமணம் பொலிய உலகில் தோன்றி விளங்கும் அனைத்து வடிவங்களுக்கும் காரணமாகி தோற்றுகின்ற திருவடிவினை உடையவராய் பாண்டி கொடுமுடியில் எழுந்தருளியிருக்கிறார். இப்போ ஏழாவது பாடல். ஊனமர் வெண்தலை ஏந்தி உண்பலிக்கென்று உழல்வாரும் தேனமரும் மொழிமாது சேர் திருமேனியினாரும் காணமர் மங்கைகள் ஆளும் காவிரி கோலக்கரைமேல் பானல நீரு அணிவாரும் பாண்டி கொடுமுடியாரே. பாடலுடைய பொருள்: உண்பதற்காக பிரம்ம கபாலத்தை கையில் ஏந்தி பிச்சை கேட்டு உழலும் ஈசன் தேனனைய மொழி பேசும் உமையை தம் திருமேனியில் பாகம் கொண்டு சோலைகளில் மயில்கள் ஆட காவிரியின் அழகிய கரையின் மேல் பால் போன்ற திருவண்ணீற்று மேனியராய் விளங்கும் பெருமான் திருப்பாண்டி கொடுமுடியில் உரைகின்றார். இப்போ எட்டாவது பாடல். புரந்தரன் தன்னோடு வானோர் போற்றி என்று ஏத்த நின்றாரும் பெருந்திரள் வாழ் அரக்கன் தன்னை பேரிடர் செய்து உகந்தாரும் கருந்திரை மாமிடற்றாரும் காரகில் பன்மணி உந்தி பரந்து இழி பாங்கர் பாண்டி கொடுமுடியாரே. பாடலுடைய பொருள்: இந்திரன் மற்றும் தேவர்களும் ஈசனை போற்றி வணங்கிட அந்நிலையில் வலிமை மிக்க ராவணன் கைலை மலையை பெயர்க்க முற்பட அவனை அம்மலையின் கீழ் அடர்த்திட்ட பெருமான் கடலில் தோன்றிய ஆலகால நஞ்சினை கண்டத்தில் நிறுத்தி திருநீலகண்டராக தோன்றி கரிய அகில் கட்டைகளும் பல்வேறு மணிகளையும் ஒன்றாக சேர்த்து காவிரியின் பக்கமுள்ள பாண்டி கொடுமுடியில் வீற்றிருப்பார். இப்போ ஒன்பதாவது பாடல். திருமகள் காதலினானும் திகழ்தரு மாமலர் மேலை பெருமகனும் அவர்காண பேரழல் ஆகிய பெம்மான் மறுமலி மென்மலர் சந்து வந்திழி காவிரி மாடே பருமணி நீர்த்துறையாரும் பாண்டி கொடுமுடியாரே. பாடலுடைய பொருள்: திருமகளின் கேள்வனாகிய திருமாலும் பெருமை மிக்க தாமரை மலர் மேல் உறையும் நான்முகனும் காணாவாறு பேரழல் பொருந்தியவர் இறைவன். மனம் மிகுந்த சந்தன மரங்களை இழுத்து வந்து கரை சேர்ப்பதும் மணிகள் கொழிப்பதுமான காவிரியின் அருகில் விளங்கும் பாண்டி கொடுமுடியில் எழுந்தருளியிருக்கிறார். இப்போ 10வது பாடல். புத்தரும் புந்தியிலாத சமணரும் பொய்மொழி அல்லால் மெய்த்தவம் பேசிட மாட்டார் வேடம் பலபலவற்றால் சித்தரும் தேவரும் கூடி செழுமலர் நல்லன கொண்டு பத்தர்கள் தாம் பணிந்தேத்தும் பாண்டி கொடுமுடியாரே. பாடலுடைய பொருள்: புத்தரும் அறிவற்ற சமணர்களும் பொய்மொழி பேசித் திரிபவர்கள். உண்மையை ஒரு நாளும் பேசிட மாட்டார்கள். பற்பலவாறு திருக்கோலம் கொண்ட சித்தர்களும் தேவர்களும் கூடி செழுமையான புதிய மலர்கள் கொண்டு போற்றி பணிந்து வாழும் பெருமை உடையவர்கள். அத்தகு சீர்மை கொண்ட பாண்டி கொடுமுடியில் பெருமானார் உள்ளார்.
இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் பார்க்க போகிறோம். கலமல்கு தன்கடல் சூழ்ந்த காழியுன் ஞானசம்பந்தன் பலமல்கு வெண்தலை ஏந்தி பாண்டி கொடுமுடி தன்னை சொலமல்கு பாடல்கள் பத்தும் சொல்ல வல்லார் துயர் தீர்ந்து நலமல்கு சிந்தையராகி நன்னறி எய்துவர் தாமே. பாடலுடைய பொருள், மரக்கலங்கள் பல்கி பெருகி கடல் சூழ் காழிப்பகுதியில் பொருந்தி வாழும் ஞானசம்பந்தன் பிரம்ம கபாலத்தை ஏந்தி வாழும் இறைவனான பாண்டி கொடுமுடி என்னும் இத்தலத்து உறையும் பெருமானை பற்றி சிறப்பான முறையில் கூறிய இந்த திருப்பதிகத்தை சொல்ல வல்லவர்கள் துயர் நீங்க பெறுவார்கள், நலம் திகழும் சிந்தை கொண்டு வாழ்வார்கள், நன்னெறியாகிய ஞான மார்க்கத்தை அடைந்து வாழ்வார்கள். இன்னைக்கு ஞானசம்பந்தர் திருப்பாண்டி கொடுமுடியில் அருளிய அற்புதமான இந்த திருப்பதிகம் பார்த்தோம். அடுத்த வாரம் சம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.